வணக்கம். இன்று மத்திய அரசினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சைபர் கிரைம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். சைபர் கிரைம் அப்படிங்கிறது கணினி மற்றும் கணினியினால் ஏற்படுத்தப்படும் குற்றச் செயல்களை தான் சைபர் கிரைம் என்கிறோம். இதனை தடுப்பதற்காக 1930 என்று டோல் ஃப்ரீ நம்பர் சைபர் கிரைமினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதனுடைய வெப்சைட் cybercrime.gov.in. Cyber crime குற்றம் என்பது கணினி நெட்வொர்க் அல்லது பிற டிஜிட்டல் சாதனங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் குற்றச் செயல்களாகும். இந்தியாவில் மட்டும் சைபர் கிரைமினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் சுமார் 42 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கணினியை குறிவைத்து ஏற்படும் குற்றங்கள் மற்றும் கணினியின் மூலம் ஏற்படும் குற்றங்கள் என இரண்டு வகையாக சைபர் கிரைமை பிரித்துள்ளார்கள். கணினி குறிவைத்து ஏற்படும் குற்றங்கள் கணினி நச்சுநிரல் வைரஸ், சேவை மறுப்பு தாக்குதல், டெனியல் ஆஃப் சர்வீஸ் அட்டாக், தீப்பொருள் மால்வேர். கணினியினால் ஏற்படுத்தப்படும் குற்றங்கள் இணைய பின்தொடர்தல், சைபர் ஸ்டாக்கிங், மோசடி ஃப்ராட், அடையாள திருட்டு ஐடென்டிட்டி ஃப்ராட், தகவல் போர் இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர், பீஷிங் மோசடி பீஷிங் ஃப்ராட் போன்றவை கணினியினால் ஏற்படுத்தப்படும் குற்றங்களாகும். எனவே எந்த விதமான இணைய குற்றங்கள், இணைய குற்றச் செயல்கள் போன்றவற்றுக்கு உடனடி பரிகாரமாக சைபர் கிரைமினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள 1930 என்ற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய நேரத்தையும் இழப்பையும் வெகுவாக குறைப்பதற்கு அனைவரும் சைபர் கிரைம் செல்லான 1930ற்கு கால் செய்து பயனடைய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களை பெறுவதற்கு நம்முடைய யூடியூப் சேனலான Manusri auto என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெற வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.